ஓகேவா? அந்த அம்மாவுக்கு சேவை செய்யக்கூடிய இந்த குட்டி சாத்தான்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த சாஸ்தாக்களுக்கு இந்த kuruthi poojai செய்யுது. ஆன்மாக்கள் வந்து அழியாது, அழிக்கவும் முடியாது. என்ன ட்ரெஸ் உடுத்திருக்காங்க? மனிதனோட மண்டோடு மனிதனோட கைகள் தான் போட்டிருக்காங்க. பகவதி அம்மன் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான தெய்வம். அது வந்து எப்படின்னா கேரளாவில் விசேஷமாக அந்த அம்மாவை வழிபடுறாங்க. ஓகேவா?
கரையிலே பரமேஸ்வரி.
வியாபார தொழிலாகவும் செய்வான். வீட்டில் என்ன ஆகும்னா, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆன்மா தொல்லை இருந்துச்சு, இல்லை மாந்திரிக பிரச்சனைகள் ஏவி விட்டுருக்காங்கன்னா உடனே வந்து அந்த வீட்டில் அந்த வாயிலா ஜீவன் தான் பாதிக்கப்படும்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
Aanmeegaglitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், jothidam சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா, இந்தியா மட்டும் இல்லைங்க, உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வியே பார்த்தீங்கன்னா, பேய் இருக்கா இல்லையா, நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்விதான். ஸோ உண்மையிலே பேய் இருக்கா அண்ட் அது இருந்தா நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், மேலும் மாந்திரிகம் சார்ந்த பல கேள்விகளுக்கு நம்ம கூட பதிலளிக்கிறதுக்காக நசிமா அம்மா அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்மா.
வணக்கம்.
ஆன்மா மற்றும் பேய் அப்படின்னா என்ன, மேலும் அதுல வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெளிவா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கீங்க மேம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா, இரவு நேரத்துல வந்து சோட்டானிக்கரை பகவதி அம்மனுக்கு வந்து kuruthi poojai செய்வாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
பகவதி அம்மன் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான தெய்வம். அது வந்து எப்படின்னா கேரளாவில் விசேஷமாக அந்த அம்மாவை வழிபடுறாங்க.
ம்.
ஓகேவா? அதே மாதிரி நம்ம கன்னியாகுமரியிலையும் பகவதி அம்மன் கோயில் இருக்குது. ஓகே, கன்னியாகுமரியில் கடலோரத்துலேயே பகவதி அம்மன் கோயில் வச்சுருக்காங்க.
ம். ம்.
இந்த குருதி பூஜைங்கிறது வந்து அந்த அம்மாக்காக வந்து நடத்தப்படுறது கிடையாது.
ம்.
ஓகேவா? அந்த அம்மாவுக்கு சேவை செய்யக்கூடிய இந்த குட்டி சாத்தான்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த சாஸ்தாக்களுக்கு இந்த kuruthi poojai செய்யுது.
ம். ம்.
ஓகேவா? இதை செய்யறதுனால அவங்களுக்கு நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும், அவங்க கேட்ட வரங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அது செய்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி பல எப்படி சொல்கிறதுனா பிரபலமானவங்க, ஓகேவா, அவங்க எல்லாமே அவங்க ஆசைகள் நிறைவேறணும், அவங்க வேலைகள் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு பூஜையை ந நடத்துகிறாங்க.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அது இன்னும் ஆழமாக போனோன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, இப்போதைக்கு அது போதும்.
ஓகே. ஓகே. இப்போ வந்து நிறைய பேர் வந்து இப்போ யாருன்னா ஒருத்தவங்க சூசைட் பண்ணியிருக்கிறத பார்த்தாலோ இல்லைன்னா ஏதோ ஒரு மாதிரி ஒரு ஆவி மாதிரி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து கண்ணும் காணாத மாதிரி போயிடுவாங்க, சில பேர் பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி பயந்தவங்களுக்கு வந்து மாந்திரிக முறையில் அவங்களை எப்படி வந்து ஓவர் கம் பண்ண வைக்கலாம் மேம்?
எல்லாருக்குமே எல்லா நேரத்திலும் அது பிடிபெற்றமான பிடிப்படாது.
ஆமா.
ஓகே, என்ன ஆகும்னா இந்த பேய்கள் பண்ற சேட்டை இருக்கு இல்லையா, இப்போ அவன் பயந்துட்டான், அவன் உடம்புல போய் குடியேறிடுச்சு.
ம், ம், ம்.
எங்கன்னா கோயிலுக்கு போறான்னா கோயிலுக்கு வெளியில நிற்கும்.
ம்.
ஓகே, கோயிலுக்குள்ளார போகாது.
ம். ம்.
அவன் போயிட்டு வெளியே வர வரைக்கும் நிற்கும். உள்ளே போனான்னா அவன் ஆட மாட்டான், அவனுக்கு அந்த எதுவும் இருக்காது.
ம்.
நார்மலாக போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துடும். வெளியே வந்து தான் அவனோட ஆக்டிவிட்டிஸ் மாறும்.
மாறும்.
ஓகே, அதே மாதிரி ஒரு தர்காக்கு போகிறான்னா தர்காக்குள்ளார போகாது, வெளியே நிற்கும்.
ஓகே. ம்.
இப்போ உள்ளே போயிட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணும்.
ம், ம், ம்.
அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப்பிங் இருக்கும்ல, அது வெயிட் பண்ணும்.
ம், ம்.
அப்போது இதுங்களை எப்படி பிடிப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அமாவாசை இரவு பூஜை அப்படிங்கிறது இருக்குது. இரவுல வந்து நம்ம துவாக்கள் படிக்கிறது, இரவுல மூலிகைகள் சாம்பிராணி போட்டு அதுங்களை வந்து கட்டுப்படுறதுக்கு அதுங்க கேட்கறது கொடுப்போம்.
ம். ம். ம், ம், ம்.
ஓகேவா? அப்போது அதுங்க என்ன செய்யும், என்ன வீர மாதிரி மாற்றங்கள் கொடுக்கும் அப்படின்னா வித்தியாசமான செயல்கள் செய்வாங்க. எல்லாரும் செய்யறது இல்லாம.
ஓகே.
ஓகேவா? அப்போது அவன் வந்து ஒரு டென்த்து படித்த பையனாக இருப்பான்.
லைக் அவங்களோட செயலே செய்யாம வேற மாதிரி.
ஆ வேற வேற மாதிரி செயல்.
ஓகே.
அவன் வந்து நார்மலாக டென்த்து படிச்சிருப்பான், வீட்டில் செல்ல பிள்ளையா இருப்பான்.
ம். ம்.
ஆனால் இவன் செய்கிற செயல் எப்படி இருக்கும்னா, அவங்கள போட்டு அடிப்பான், பேட் வேர்ட்ஸ் பேசுவான், வித்தியாசமான வேலைகள் செய்வான், அவங்கள பார்த்தாலே எரிஞ்சு விழுவான்.
ஓகே. ம். ம். ம், ம்,
இப்போ அவங்களுக்கு இவங்களுக்கு வித்தியாசம் இருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி ஆன்மாக்கள் பிடிச்சதை என்ன என்கிட்ட ஒரு சின்ன ஒருத்த ஒரு குழந்தை மாதிரி, சரிங்களா?
ம்.
அந்த குழந்தை ட்வின்ஸ் ரெண்டு பேரும், ரெண்டு பேருக்கும் ஏழு வயசாகுது.
ஓகே. ம்.
ஓகே, அவங்க அப்பா வந்து பிளாக் மேஜிக் பண்ணி தான் இறந்துட்டாங்க.
ஓகே.
அவர் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பெண்டிங் வச்சுட்டு வந்துட்டார்.
ம், ம், ம்.
யார்? அவங்க அப்பா.
அப்பா.
ஓகே, திடீர்னு ஏதோ ஒரு நோயால் இறந்து போயிட்டாரு.
ஓகே. ம், ம், ம்.
நோய் என்னதான் அவங்களுக்கு தெரியும், பிளாக் மேஜிக்னு தெரியாது.
ம்.
இந்த ட்வின்ஸில் ஃபஸ்ட்டு குழந்தை இருக்கான்ல, அவனுங்க உடம்புல வந்துட்டு அவர் என்னெல்லாம் வேலை பார்க்கணுமோ ஆஃபீஸ் போயிட்டு காலையில் எந்திரிச்சு, அந்த அம்மா எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எந்திரிச்சு அவர் எப்படி ட்ரெஸ் பண்ணுறாரோ அதே மாதிரி பண்ணிக்கிட்டு நேராக ஆஃபீஸ் போய், சரியா?
ம், ம். ஓ! ம்.
அது எத்தனை வயசு? ஏழு வயசு.
ஆமா.
அப்போ அவன் போயிட்டு அந்த வேலை செய்கிறான்னா அப்போ என்னத்தை சொல்கிறது?
ம், ம், ம்.
அவர் செய்யக்கூடிய அந்த வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு திருப்பி வீட்டுக்கு வரான்னா இவங்க தேடி தேடின்னு தேடி இருக்காங்க.
ம். ம், ம், ம்.
கடைசியில் பார்த்தா இங்கே நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்தேன், கேஷுவலாக சொல்கிறான்னா ஆஃபீஸ் போயிட்டு வந்தேன், ஏன் என்ன தேடினீங்க?
ஓ! ம். ம்ஹ்ஹ்ம். ம்.
அப்படியே அவனோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் மாறிடுச்சு.
ம்ஹ்ஹ்ம்.
ஓகேவா? ஒரு அந்த ப குழந்தை உடம்புலேருந்து அவரை பிரிக்க எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஓகே. ம்.
பிரித்து கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த மாதிரி செயல்கள் செய்வாங்க.
ம், ம், ம்.
அவனோட வயசுக்கும் அவன் செஞ்ச செயலுக்கும் சம்மந்தமே இல்லை.
சம்மந்தமே இருக்குது.
ஆனால் செஞ்சான்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
கம்ப்யூட்டர் அவன் அவங்க அந்த கம்பெனியில் உள்ளவங்க எல்லாம் பார்த்து ஆச்சரியம் பட்டிருக்காங்க.
இப்போ ஆன்மானா இப்படி தான் வருமா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி அவங்க அவர் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி போய் பேசியிருக்கான்.
ம்.
அதே மாதிரி அந்த ஃபைல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கான். லேப்டாப் இது நெட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கான்.
ம்.
பாஸை போய் மீட் பண்ணியிருக்கான்.
அப்ப அவங்களோட ஆ- aanma வந்து இந்த சின்ன பையன் பையனுக்குள்ள வந்த மாதிரி.
aanma ம் எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த குழந்தை அசந்து தூங்குறான். வீட்டுக்கு வந்துட்டான்.
ஓகே ஓகே. ம்.
இப்போ அந்த குழந்தை உடம்புலேருந்து வெளியேறிடும்.
ம்.
அவன் வந்து அசதியாக தூங்குறான். சின்ன குழந்தை இல்லை, அவனுக்கு என்ன தெரியும்? அது தாங்கக்கூடிய பவர் வேணும்ல.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் யார் உடம்புல வேணாலும் நம்ம போகலாங்கிறதுக்கு இதுதான் உதாரணம்.
இப்ப வந்து பில்லி சூன்யம் போன்ற விஷயங்கள்ல வந்து பாதிக்கப்பட்டவங்களை வந்து உயிர் கூட போகக்கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக இது வந்து மோசமான செயல்கள். ஏன்னா இது இறைவனால் உருவாக்கப்படுறது இல்லை, மனிதனால் உருவாக்கப்படுறது.
ம்.
இது வந்து அதர்வேன் ஏதோ அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சு செய்கிறாங்க.
ம்.
மாந்திரிகம்னு சொல்லுவாங்க, பில்லி சொல்லுவாங்க, ஏவல் சொல்லுவாங்க, பல பேர்கள் இருக்குது. எந்த பேரில் நீங்கள் இதுக்கு ஒப்பிட்டாலும் மேட்ச் ஆகும்.
ம். ம்.
ஓகேவா?
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு செயல்கள் செய்யணும்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலகட்டத்துல எல்லாம் முடி வேணும், நகை வேணும், சரியா?
ம். ம். ம்.
அவங்க சாப்பிட்டு போட்ட ஏதோ பொருள் வேணும், இதெல்லாம் வச்சு செய்வாங்க.
ம்.
ஓகேவா? ஆனால் இப்போ நம்ம காலகட்டத்தில் நம்ம எப்படி நாடு வளர்ந்துட்டே போகுது, அந்த மாதிரி மாந்திரிக விஷயங்களும் ரொம்ப நுணுக்கமாக செய்கிறாங்க.
மாற. ம். ம்.
எப்படி செய்கிறாங்கன்னா, அவங்க ஃபோட்டோங்கள் வச்சு, அந்த மூலிகைகள் வச்சு, மந்திரங்கள் வச்சு பயன்படுத்தி அவங்க பொம்மையை உருவாக்கி அதை வந்து எப்படியெல்லாம் வந்து பிளாக் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இவங்களோட உடம்புல எல்லா பாட்டும் செயலிழக்கும்.
ம். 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 ஓகே.
ஓகேவா? அது ஒரு உசுறு எடுக்கவும் முடியும், ஒரு உசுறு கொடுக்கவும் முடியும் பிளாக் மேஜிக்கால்.
ம். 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 ம்.
ஏன் அதனால வித்தியாசமான ஒரு செயல்முறைன்னு சொல்லலாம்.
ம்.
பிளாக் மேஜிக் ஆயிருச்சுன்னாவே அவங்களுக்கு டோட்டலாக வந்து மாறிடும், முகம் மாறிடும், ஸ்கின் மாறிடும், அவங்களோட மைண்டு வந்து டிப்ரெஷனாகவே இருக்கும்.
ம்.
வீட்டில் வந்து எல்லாருமேலேயும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுப்பாங்க.
ம்.
ஃபேமிலியில் ஒருத்தர் சேர்ந்தாலும் எல்லாரும் பாதிக்கப்படும்.
ஓ.
ஓகேங்களா?
ம்.
இது வந்து மீட்டு எடுத்துக்கணுன்னா சில வித்தியாசமான வேலைகள் செய்யணும், செஞ்சு தான் இதை மீட்டு எடுக்கணும்.
ம். ம்.
ஓகேவா? மாந்திரிகம்னு வந்துட்டாலே வந்து ஆபத்தான விஷயந்தான்.
ம்.
வைக்கிறவன் ஈஸியாக வச்சிருவான், அது எடுக்கிறவன் ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி எடுத்து அதை வந்து அழிக்க முடியும்.
ம்.
அதை அழிக்கலாம்.
ஓகே. இப்போ ஒரு மாந்திரீகர் கிட்ட போறாங்க, இந்த மாதிரி கேட்டு நான் ஒருத்தவங்கள வந்து அவங்களோட உயிர் பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பில்லி சூனியம் அந்த மாதிரி வைக்கிறேன் அப்படின்னா, அவங்க முதல்ல அறிவுரை கொடுப்பாங்களா?
ஓகேவா?
இல்ல இதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி, இல்ல அக்செப்ட் பண்ணிப்பாங்களா?
சில பேர் வந்து அதாவது மணி பேஸில் பண்ணுறவங்க அறிகுறி கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
பட் நம்ம முறையில் இஸ்லாத்தில் வந்து அதை ஒரு அச்சுறுத்தலான ஒரு விஷயம், அது செய்யக்கூடாது.
ம்.
நம்ம வந்து ஒரு உயிர் எடுக்கிறதுக்கு நம்ம தகுதியானவங்க இல்லை.
ஆமா.
அதே மாதிரி ஒரு உயிர் கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு தகுதி இல்லை, இறைவன் கொடுக்கணும்.
ம். ம்.
சரியா?
ம்.
அதனால அதை மெயினாக நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு பார்ப்போம். அந்த உயிரை எப்படி மீட்டு எடுக்கலாங்கிறது நம்ம செய்வோம்.
இப்போ வீட்ல ஒரு செல்லப்பிராணி வளர்க்குறாங்க அப்படின்னா காரணமே தெரியாம அந்த செல்லப்பிராணி இறந்து போயிடுது. ஸோ இதனால அந்த வீட்ல இருக்கவங்க யாருக்குன்னா ஆபத்தோட அறிகுறி தான் அப்படி காட்டுமா எப்படி மேம்?
நல்ல கேள்விமா. இது வந்து முதல்ல நம்ம வீட்டில் வந்து செல்லப்பிராணிகள் ஏன் வளர்க்க பழக்கியிருக்காங்கன்னா, காலகாலமாகவே நம்ம வந்து வீட்டில் ஆடு, மாடு, கோழி, நாய், பூனை இதெல்லாம் வளர்க்குறது வாஸ்தவம்.
ம். மந்திரம். ஆமா.
சரி, ஏன் மனுஷன் இதை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸு.
ம்.
முதல்ல நம்ம அது வாயில்லாத ஜீவனுக்கு நம்ம உணவு அளிக்கிறது நம்ம செய்கிற புண்ணியம்.
ம்.
ஓகேவா?
ஆமா.
அடுத்து அது வந்து நம்ம வீட்டில் ஒரு உறுப்பினராகவே வளர்க்குறோம் பாருங்க.
ம்.
ஓகேவா? நம்ம ஒரு அக்காவோ தங்கச்சியோ நம்ம குழந்தை மாதிரியோ அதை வளர்க்குறோம் பாருங்க.
ம்.
அப்போ மாடுங்கிறது வந்து மனுஷனுக்கு பால் கொடுக்கும், ஒரு வியாபார தொழிலாகவும் செய்வான். அவன் வீட்டில் என்ன ஆகும்னா, இந்த மாதிரி ஏதோ ஒரு aanma தொல்லை இருந்துச்சு, இல்லை மாந்திரிக பிரச்சனைகள் ஏவி விட்டுருக்காங்கன்னா உடனே வந்தால் அந்த வீட்டில் அந்த வாயில்லா ஜீவன் தான் பாதிக்கப்படும்.
ம். ஃபர்ஸ்ட் பாதிக்கிறது.
முதல்ல அதுதான் அடிப்படும்.
Okay, okay, okay.
Okay, மனுஷனை தொடாது.
ம்.
ஏன்னா அந்த ஜீவங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுமா இறைவன்கிட்ட, இறைவன் என்ன வளர்க்குறேன் என் முதலாளிக்கு என்ன வந்தாலும் எனக்கு முதல்ல கொடுங்க, அப்புறமா அவங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரே பண்ணுமா.
ம். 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 ஓகே.
அதனால வந்து எதுவாக இருந்தாலும் முதல்ல அதுங்களுக்கு அடிப்படும்.
ம், ம், ம்.
ஓகே, அது இறக்கு போகலாம், இல்லை சீக்காவலாம், எது வேணாலும் நடக்கலாம்.
ம். ம்.
ஃபிஷ்ஷோ நாயோ இல்லை மீ இது எப்படி சொல்கிறது பூனைக்குட்டியோ ஆடோ மாடோ எதுவாக இருந்தாலும் இது முதல்ல தாக்கப்படும்.
ம். ம், ம், ம்.
ஓகே, ஏன்னா அதுங்களுக்கு சொல்ல தெரியாது, இதுதான் நம்மளை அடிக்க வருதுன்னு சொல்ல தெரியாது இல்லையா?
ஓகே. சொல்ல தெரியாது. ம்.
அதனால முதல்ல அது காலியாகும்.
ம்.
ஓகே, அதுக்கப்புறம் தான் மனிதர்களுக்கு வந்து எஃபெக்ட் ஆகும்.
ஓகே.
அது எந்த வகையில கூட எஃபெக்ட் ஆகலாம்.
ம்.
அவன் வந்து மென்டலி டிப்ரெஷன் ஆகலாம், இல்லை சைக்கோ மாதிரி மாறலாம், இல்லைன்னா ஒரு எப்படி சொல்றதுன்னா போகிற இடத்துல திடீர்னு கீழே விழுலாம், இல்லைனாக்கா தொழிலில் நஷ்டமாகலாம், கம்பெனி நல்லா கம்பெனி மேனேஜ் பண்ணிட்டு இருப்பான், கம்பெனி போகலாம் கைவிட்டு.
ம். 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 ம்.
ஓகேவா? இல்லை எவ்வளோதான் வேலை தேடினாலும் வேலை கிடைக்காம போகலாம்.
ஓகே.
இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் உருவாகும்.
ம். ஓகே.
ஓகே,
அதே மாதிரி செல்லப்பிராணிக்கு தெரியும்னு கூட சொல்லுவாங்க இல்ல மேம்? இப்போ நான் ஒரு ஆர்டிக்கல்ல படிச்சேன், நாய்க்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட், இப்போ ஒருத்தவங்க ஆக்சிடென்ட் ஆக போகுதுனாலோ இல்ல ஒருத்தவங்க இறக்க போறாங்க அப்படின்னாலோ அதுங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும்.
அதுதான்மா அது எங்களுக்கு சொல்ல தெரியாதுல்ல. ம்,
ஸோ அவங்க கிட்ட போய் உட்கார்ந்து ஒரு மாதிரி ரொம்ப பணிவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
பாசமா இருக்கும், நம்மளை போக விடாது.
ஆ, ஆமா ஆமா, தடுக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே, போக விடாது, அதை கண்ட்ரோல் பண்ண பார்க்கும். பட் நம்ம அது அதோட மொழி நம்மளுக்கு புரியாதுல்ல, அதனால நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம போ கிளம்பி போயிடுவோம்.
ம், ம். ம்.
இதையுமே எப்படி எப்பவும் இப்படிதான் பண்றது அப்படின்னு கிளம்பி தான் போவோம்.
ம், ம், ம்.
இப்போ அம்மா சொல்லுவாங்க, இன்னைக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்குடா போகாதடான்னா என்ன சொல்லுவோம், எப்போ உனக்கு இதான் பொழப்பு அப்படின்னு போயிட்டே இருப்போமா இல்லையா?
ஓகே. ம், ம், ம்.
அந்த மாதிரி தான் இந்த விஷயங்கள்.
ஆமா, ஆமா. ம், ம், ம்.
ஓகேவா? நடக்க போறது நம்ம அனலைஸ் பண்ணி சொன்னாலும் அவங்க உணர மாட்டாங்க, நடந்த பிறகுதான் உணரும்.
ம், ம். ம். Okay ma'am. இப்போ அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மாந்திரிகத்தினோட பூமியே காசி தான் சொல்லி சொல்றாங்க, அது ஏன் மேம்?
இல்லைப்பா, காசி வந்து மாந்திரிக பூமி கிடையாது.
ஓகே.
ஓகே, இது தவறான கான்செப்ட்.
ம்.
நிறைய இல்லை, நான் சொல்றது கேளுங்க.
அங்க நிறைய அகோரிகள்
காசி வந்து புனிதமான ஸ்தலம் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் புனிதமான ஸ்தலம் அப்படின்னா, காசியில வந்து ஆஹ் சிவபெருமானோட ஆட்சி இருக்கு. இல்லை காசியில கழுகு சுத்தாது மேல காகம் பறக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இங்க எல்லாம் நீராடுறதுக்கு பதிலாக நம்ம பாவம் கழியலைன்னா காசியில போய் நீராடுங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்றாங்க.
ஆமா.
அப்போ அகோரிகள்ங்கிறவங்க எங்கேருந்து அங்க உருவானாங்க?
ம்.
ஓகே, அகோரிகள்ங்கிறவங்க வந்து சிவபெருமானே நான்.
ம்.
ஓகே, அதுல மூணு மூணு தரப்பினர் இருக்காங்க. அகோரிகள்லயே சாது அகோரிங்கிறவங்க இருக்காங்க, சாது பாபான்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி அகோரின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அகோரி காளிமா சொல்லுவாங்க, காளி தேவியை கும்பிடுவவங்க இருக்காங்க.
ம். ம்.
ஓகே, இந்த காளி தேவியை கும்பிட்றவங்க தான் வந்து மாம்சம் சாப்பிட்றது.
ம். ம்.
ஓகே, இந்த மனிதனோட உடல் எரியிற உடலை சாப்பிட்றது அவங்க தான்.
ம். ஆமா.
ஓகே, சிவனகரியும் அப்புறம் நாகா நாகா சாதுக்களும் வந்து நிர்வாணமானவங்க.
ம். ம்.
அவங்களுக்கும் மனித உலகத்துக்கும் கனெக்டிவிட்டி கிடையாது. அவங்க தனிப்பட்ட முறையில் வாழ்வாங்க.
ம்.
ஏன்னா இரவுல வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு சிவனுக்கு வந்து அந்த விபூதி அபி அபிஷேகத்துக்காக அவங்க வெயிட் பண்ணி எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
நம்மள மாதிரி சாதாரணமாக அவங்க வாழ மாட்டாங்க.
ம்.
அதே மாதிரி உணவும் நம்மள மாதிரி சாப்பிட மாட்டாங்க.
ம்.
ஏதோ ஒரு வேளை கிடைச்ச உணவை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு தனிப்பட்ட முறையில வாழ்வாங்க, நிர்வாணமா.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ஓகேங்களா, இவங்களோட இன்வால்வ் ஆக மாட்டாங்க.
ஓகே.
நார்மலா அகோரிங்கிற ஒரு கும்பல் வந்து என்னன்னா, இந்த மாந்திரிகம் தாந்திரிகம் அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்திக்கிட்டு அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு என்னால் இதை அழிக்க முடியும், செய்ய முடியும் அந்த மாதிரி இருக்காங்க.
ம். ம்.
பட் அவங்க உண்மையான அகோரிகள் கிடையாது.
ம்.
அவங்க மாந்திரிகர் மாந்திரிகர்கள் அப்படின்னே சொல்லலாம்.
ம்.
அவங்க அகோரிகள் கிடையாது. அகோரிகள் வந்து இறைவனை தவிர்த்து வேற எதுவும் இல்லை உலகத்துல.
ம். ம்.
நம்ம பிறந்ததே இறைவன் உணர்ந்துட்டோம் அப்படின்னு வாழ்றவங்க தான் அகோரிகள்.
ம்.
அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. காசு, பணம், ஆசை, சொத்து, சுகம், மனைவி, குழந்தைங்க எதுவுமே தேவையில்லை.
ஓகே. ம்.
எல்லாம் வாழ்ந்து அனுபவிச்சு விட்டுட்டு போயிருப்பான்.
Okay ma'am. ம்.
ஓகேங்களா, எல்லாமே பண்ணியிருப்பாங்க. பண்ணி எனக்கு இறை ஞானம் வந்துருச்சு, நான் அகோரியா போயிட்டேன் அப்படின்னு போயிடுவாங்க.
ம்.
அது அகோரியா ஆகுறதுங்கிறது ஈஸியான கான்செப்ட் இல்லை.
ம். ம்.
அவங்க வந்து தவம் இருக்கணும், இறை கொள்கையில ஈடுபாடு பண்ணணும், அவங்களுக்குன்னு ஒரு டீம் இருக்குது, அந்த டீமில் குரு சொல்கிறத ஃபாலோ பண்ணணும்.
ம். ம்.
சரிங்களா, பன்னெண்டு வருஷம் அவங்க அந்த மாதிரி தவத்தில் இருந்தால் தான் அவங்களுக்கு அகோரி தீட்சை கொடுக்கப்படும்னு சொல்கிறாங்க.
ம்.
ஓகேங்களா, அதான் உண்மை.
ம்ஹ்ஹ்ம். ஓகே.
ஓகே, சாதாரணமாக அகோரி ஆயிரம் முறை.
ம்.
அதே மாதிரி பெண் அகோரிகளும் இருக்காங்க இருக்காங்க அவங்களும் இதே கான்செப்ட் தான்.
ம். இருக்காங்க. ஓகே.
நீங்கள் காசியில் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு வயசு பொண்ணு காவி ட்ரெஸ்ஸில் சுற்றிக்கிட்டு இருக்கும்.
ம். ம்.
அங்கங்கே கோயிலில் இருப்பாங்க. ஏன்னாக்கா அவங்க அவங்களோட ஃப்யூச்சர் எங்களுக்கு இந்த உலக வாழ்க்கை வேணான்னு அப்படியே அவங்க
ம்.
ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு குருமார்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு குருமார்கள் ஃபாலோ பண்ணுவாங்க.
ம், ம்.
இந்த டைம்க்கு இந்த பண்ணணும், இந்த பூஜைகள் பண்ணணும், இதில் ஈடுபாடு படணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்கும். அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
ம். ம்.
ஓகேங்களா?
ஓகே.
அதனால எல்லாருமே காசியில் உள்ளவங்க எல்லாம் அகோரிகள், மாந்திரிக பூமி காசிங்கிறதெல்லாம் போய் இல்லை,
ம். அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி. Okay ma'am. இப்போ வந்து சுடுகாட்டுல வந்து mayana poojai அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்றாங்க. அது எதுக்காக மேம் பண்றாங்க?
அது காளிக்கு பண்ணக்கூடியது.
ம், ம், ம்.
ஓகே, மயான பூஜைங்கிறது வந்து காளிக்கு விசேஷமாக பண்ணக்கூடியது.
ம். ம்.
காளின்னா அதாவது பாதாளத்துல இருக்கக்கூடியவளுங்கிறது அர்த்தம்.
ம், ம்.
ஓகேவா? அதே மாதிரி பஸ்மம், அதாவது மயானத்துல தான் சிவபெருமானும் இருக்காரு, காளியும் இருக்காங்க.
ம், ம், ம்.
ஓகேவா?
ம்.
அப்போ இங்க பேய் பிசாசு எங்க வந்துச்சு சொல்லுங்க?
இல்ல.
சுடுகாட்டுல தான் வந்து சிவபெருமான் இருக்காங்க, சிவபெருமானும் நிர்வாணம் தான்.
ஆமா. ம், ம், ம்.
ஓகேவா? காளியும் வந்து என்ன ட்ரெஸ் உடுத்திருக்காங்க?
ம்.
மனிதனோட மண்டவோடும் மனிதனோட கைகள் தான் போட்டிருக்காங்க. அப்போ நம்ம பிணங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோமா, அதுதான் போட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஓகேவா?
ஓகே.
அப்போ அவங்களுக்கு இருப்பிடமே அதுதானே.
ம், ம், ம்.
செத்த பேருக்கு தன்னோட குழந்தைய அழைச்சிக்க அவங்க அங்க இருக்காங்க.
ம், ம்.
இப்போ அவங்களுக்கான செய்யக்கூடிய ஒரு வழிபாடுகள் அப்படின்னு சொல்றாங்க. பட் அது எந்த அளவுக்கு நம்மளால அக்செப்டட் பண்ணிக்க கூடிய அது அப்படிங்கிறதும் காலப்போக்கில் வந்து பண்றவங்களுக்கு தான் சொல்ல முடியும்.
ம், ம், ம்.
நம்ம டீப்பாக அதில் போக முடியாதுல்ல.
Okay ma'am.
Okay, ஆனால் அதான் உண்மை.
Okay. ம்.
சிவபெருமானும் அங்கே தான் இருக்காங்க, காளியும் அங்கே தான் இருக்காங்க.
ம்.
சுடுகாடு தான் நம்மளுக்கு கடைசி நம்ம நிம்மதியாக தூங்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்கிறது தான் உண்மை.
ம். ம். Okay ma'am. என்ன பர்பஸ்க்காக மேம் அந்த பூஜை பண்றாங்க?
அந்த பர்பஸ் வந்து அவங்கக்கிட்ட இருந்து ஏதோ ஒரு வரம் வாங்கணும், ஓகே, ஏதோ ஒரு சித்தி பெறணும் அப்படின்னு அதை வந்து ட்ரை பண்ணுவாங்க.
ம், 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 ம். ம். ம், ம், ம்.
ஓகேவா? அந்த பூஜைகள் கொடுக்குறது அவங்களுக்காக தான். அவங்ககிட்டேருந்து ஏதாச்சும் நம்மளுக்கு ஒரு கிஃப்டாக கிடச்சிடாதா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட தான்.
ம், ம், ம். Okay ma'am.
Okay,
அதுக்காக அந்த சுடுகாடு அப்படிங்கிற ஒரு பிளேஸ வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம். வேற எங்கேயும் அவங்க கிடைக்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் வேற எங்கே தேடினாலும் வந்து இறைவன் இங்கே தான் இருக்க முடியுமா?
ஓகே, ஓகே.
ஆனால் இருக்க முடியாது.
ம்.
ஆனால் நம்ம கடைசியில் இறந்தப்ப நம்ம பாடி எங்கே போகுது? அங்கே தான் போகுது.
அங்க தான் போணும்.
அப்போ அங்கே தான் இருக்கான்ட்டு மனிதனோட சிந்தனையில அங்கேயும் போயிட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்ஹ்ஹ்ம். ஒரு பூஜை மாரி. ம், ம்.
அவ்வளோதான்.
Okay ma'am. So ஆவிகள் மற்றும் பேய்கள் சார்ந்த பல கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவா பதில் சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றிப்பா.
வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஒரு கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்க்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.